ஒரே கூட்டத்தில் கமல், கருணாஸ், திரு அன்புமணி ராமதாஸ், தொல் திருமாவளவன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். இந்த கட்சி கூட்டத்தில் அதிமுக, காங்கிரஸ், விசிக, பாமக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மக்கள் நீதி மய்யம், தவெக உட்பட 58 கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. இத்தனை பேரும் எதனால கலந்துருக்காங்க, விரிவா பார்ப்போமா?
பார்த்தீங்களா எப்படி எல்லாரும் வந்து மக்கள் நலனுக்காக, மக்கள் நல்லது செய்கிறதுக்காக எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. 58 கட்சி தலைவர்களாம் இவங்க. ஓகேவா? ஏன்னா வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க. அதனால் இது வந்து சுயலாபத்துக்காக இவங்க பண்ணலை, பொது நலத்துக்காக இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எதை தெரியுமா வந்து தடுத்து நிறுத்துனாங்க? இந்த பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடக்குது பார்த்தீங்களா? இந்த பெண்கள் எல்லாம் வந்து அங்கங்கே பாலியல் வன்கொடுமை பண்ணிடுறாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாங்க, சின்ன குழந்தைங்கள பாலியல் பலாத்காரம்லாம் பண்ணுறாங்கல்ல, அது இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கவே கூடாது, ஒரு பெண் கூட பாதிக்கப்படக்கூடாது, பெண் குழந்தை பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு தடுத்து நிறுத்துனாங்க இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து. ரெண்டாவது என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்த கத்தி கலாச்சாரம், கத்தி எடுத்து அங்கங்கே வெட்டுறாங்க பாருங்க. இந்த ரவுடிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து 4 பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டினா வீரன்னு நினச்சிட்டு வெட்டுறாங்கல்ல, மாவீரன் நினச்சிக்கிட்டு வெட்டுறாங்களே, அது வந்து இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒருத்தன் கூட கத்தின்றதை கையில் பிடிக்கவே கூடாது அப்படின்றத இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து தடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஊழல் லஞ்சன்றது ஒருத்தன் கூட கை நீட்டி வாங்கவே கூடாது, மீறி வாங்கினா அவனுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும், மரண தண்டனையை கூட கிடைக்கும் அப்படின்றத இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணாங்க? போதை, தமிழ்நாட்டுக்குள்ளே போதைன்றது வரவே கூடாது, போதைன்றது இருக்கவே கூடாது அப்படின்றத தமிழ்நாட்டுக்காக இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கிட்டாங்கல்ல. இப்போ இது வந்து இவங்க சுயநலத்துக்காக பண்ணலை, அனைத்து கட்சி கூட்டத்தை இப்போ நடத்தி இவங்க சுயநலத்துக்காக இதை பண்ணவே கிடையாது. சுயநலத்தினால இது 1% கூட இவங்கெல்லாம் ஒன்றா சேர மாட்டாங்க. பொதுநலம் இருந்தால் மட்டும்தான் ஒன்றா சேருவாங்க இவங்கெல்லாம். சுயநலத்துக்காக இவங்க ஒன்றா சேர மாட்டாங்க இவங்க எல்லாரும். பாருங்க, எல்லாரும் மக்கள் நல்லதுக்காக எப்படி பண்ணியிருக்காங்கன்னு, எவ்வளோ நல்லது தமிழ்நாட்டுக்காக பண்ணிட்டு இப்போ அடுத்தது எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வாழ்நாட்கள எப்பயாவது ஒரு நாளாவது இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்ததை பார்த்துருக்கீங்களா? ஏன்னா சுயநலத்துக்காக இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க எல்லாருமே பொது நலத்துக்காக, அதாவது தமிழ்நாட்டுடைய தியாகிகள் இவங்கெல்லாம். இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டிலே இருப்பாங்க, வெளியே வந்து பேசக்கூட மாட்டாங்க. ஆனால் மக்களுக்கு ஒன்றுனா மட்டும்தான் இவங்க எல்லாருமே வெளியே வருவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் அந்த மாதிரி தெய்வ பிறவிகள். இவங்க எல்லாரும் மக்களுடைய காசு ஒரு ரூபாய் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. மக்களுக்காகவே உழைச்சி உழைச்சி இன்றைக்கும் வந்து ஒரு ட்ரெஸ் இல்லாமல் ஒரு கார் இல்லாமல், தனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் அந்த மாதிரி வாழ்கிறவங்க இவங்கெல்லாம். ஒருத்தர் ஒருத்தரை திட்டிக்க மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் அந்த ஒரு குறை சொல்கிற அளவுக்கு நடந்தவங்க இவங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்காங்க பாருங்கள். இப்போ மக்கள் நலனுக்காக அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கோட பிரச்சனைக்காக அவங்க ஒன்றா சேரலை. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அந்த சந்தோஷத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாமே, இப்படி மக்களுக்காக தியாகிகள் ஒன்றா சேர்ந்துருக்காங்களே அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அதுதான் உங்கள் மக்கள்கிட்ட பகிர்ந்து ஒரு சின்னதாக பேசிடுவோம் இவங்களோட தியாக விஷயத்த அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் வந்து பேசுகிறேன் பண்ணேன். சரி, ஓகே. இவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து இவங்க நிறையா விஷயம் பண்ணியிருக்காங்க. அதனால் ஏதோ நம்மளுக்கு சின்னதாக தெரிஞ்சதை ஷார்ட்டாக சொல்லி முடித்தேன். மற்றபடி இவங்கள பேசுகிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளும் கிடையாது, நம்ம அறிவு ஜீவியும் கிடையாது. அது அவங்கவுங்க மனசாட்சி தொட்டு அவங்கவுங்க நடந்துக்கணும். ஓகே, வாய்ப்பு கிடைச்சா தெளிவாக டீப்பாக இவங்க எல்லார பற்றியும் ஒரு நாள் பேசுவோம். கடவுள் அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்தாருன்னா. ஆனால் இவங்க எல்லாருக்கும் வந்து ஓப்பன் சேலஞ்சு நான் வந்து ஒன்று வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன், ஆசைப்பட்றேன். அதை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது, எனக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது நான் கண்டிப்பாக இவங்க எல்லாருக்குமே ஒரு ஓப்பன் சேலஞ்சு நான் வைக்கிறேன். சரி, ஓகே, பாய். நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன் விரைவில் தமிழ்நாட்டுக்கு இனிமேல்.